அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் கற்றவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 7வது இயலில் துணைப்பாட பகுதி மங்கையராய் பிறப்பதற்கு அதில் உள்ள கற்பவை கற்றபின் வினாவும் விடையுமாக கொடுக்கப்பட்டு இதில் இருக்கின்ற வினாக்கள். உங்கள் ஊரில் கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர் என்ற நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை தொகுத்து வழங்குக. அதில் உங்களுக்கு வினாவிலேயே குறிப்பு கொடுத்துருக்கு. பூ விற்பவர், சாலையோர உணவகம் நடத்துபவர் என்ற இரண்டு பகுதியை கொடுத்துருக்கு. 1 திருமதி மகாலட்சுமி. இவர் எங்கள் தெருமுனையில் இட்லி மற்றும் வடை போடுகின்ற சிற்றுண்டியகம் வைத்துள்ளார். கடின உழைப்பிற்கு நிகர் அவர்தான். அதிகாலை 4 மணிக்கே கடையை திறந்து விடுகிறார். சூடான வடை, இட்லி, சாம்பார், சட்னி, சப்பாத்தி, தோசை என்று தனிநபராகவே உணவுகளை சுவையாக சமைக்கிறார். வந்தவர்களுக்கு இன்முகத்தோடு உணவை படைக்கின்றார். பிற்பகல் உணவகத்தில் உணவு இல்லை. மாறாக மாலையில் 3 மணிக்கே கடை திறக்கப்பட்டு சூடான உளுந்து வடை, பருப்பு வடை, பஜ்ஜி, சுக்கு நீர், தேநீர் என்று வந்தவருக்கு உணவு படைக்கின்றார். மாலையில் இட்லி, சப்பாத்தி, தோசை என விதவிதமான மக்கள் கூட்டம் திரளாக கூடி வாழ்த்தி உணர்வு அருந்தினர். கடின உழைப்பு, சுறுசுறுப்பு, புன்னகை முகம், தரமாக படைக்க வேண்டும் என்ற எண்ணமே அவரை உயர்த்தியது. அடுத்தது ரெண்டாவதாக இன்னொரு உதாரணம். பாட்டி சௌரியம்மாள் பாலகம் வைத்துள்ளார். வயது 72, கணவர் இல்லை, பிள்ளைகள் வெளியூரில் வசிக்கின்றனர். தனியொரு ஆளாய் நின்று பாலகத்தை நடத்துகின்றார். அதிகாலை 5 மணி அளவில் திறந்து பால் விநியோகம் செய்கிறார். மாலையிலும் அதை போலவே தரமான பால், குறைந்த விலை, சரியான அளவில் பால், கலப்படமில்லா பால், நேர்மையான உழைப்பாளி பாட்டி சௌரியம்மாள். அடுத்தது இன்னொன்று சொல்லியிருக்கு. 3 திருமதி மல்லிகா. 62 வயதான நடக்க இயலாத கணவர், பிள்ளைகள் கைவிட்ட நிலை. வீட்டில் 15 நாட்டுக்கோழிகளை வைத்து நாட்டு முட்டை வியாபாரம் செய்து வருகிறார். ஒரு முட்டையின் விலை 13 ரூபாய். கடின உழைப்பாளி, தினந்தோறும் கோழிகளை பராமரித்து குறைந்த வருமானத்தில் மனநிறைவோடு வாழ்ந்து வருகிறாள் மல்லிகா. தரமான முட்டை, மலிவான விலை, இன்முகத்தோடு வியாபாரம் போதும் என்ற புன்னகை மனம் என்று கடின உழைப்பாளர்கள் பற்றிய 3 பேர் இதை சான்றாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.